எங்கள் தினசரி அப்பம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவவிருட்சம் போல் இருக்கும். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்கள் விருப்பங்கள், நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் நீங்கள் காத்திருக்க வேண்டும். நெடுநாள் எதிர்நோக்கி இருப்பது மனச்சோர்வை உண்டாக்கலாம். ஆனாலும் கலங்காதிருங்கள். நீங்கள் விரும்பியது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட மேலான சிறந்ததை ஆண்டவர் உங்களுக்கு தந்தருளுவார். காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போனீர்களோ? காத்திருக்கிற நீங்கள் புது பலனை பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, குறித்த காலத்துக்கு உங்களை பற்றிய வருங்காலத்துக்குரிய தரிசனம் இன்னும் காத்திருக்கின்றது. அது தாமதித்தாலும் காத்திருங்கள், அது நிச்சயமாய் வரும். நீங்கள் காத்திருக்கிற காரியங்கள் இனி தாமதம் ஆகாது. விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள், அதிசயங்களை காண்பீர்கள். ஆமேன்.